நேர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம் நான் உங்கள் டிஜி சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து நேர்களே நம்ம தற்போது பார்க்க போற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் நமது நேர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது கோச்சார ரீதியான கிரகங்கள் என்னென்ன விஷயங்களை நம்மளை கவனம்ங்கிற செயல்பாடுகளை செயல்படுத்த போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்க போகிறோம் அதாவது கிரகங்கள் எந்தெந்த வரிசையில் அமைந்திருக்கிறதோ அதன் அடிப்படையில் தான் நம்மளுடைய செயல்பாடுகள் மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா இந்த அக்டோபர் மாதத்தில் வந்து கிட்டத்தட்ட ஆரம்பத்திலே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு விஷயங்கள் நம்ம நிலைநிறுத்த வேண்டியிருக்கு ஒன்று வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம் புரட்டாசி மாதத்தோட பதினேழாம் தேதிக்கு மேலே நம்ம அக்டோபர் மாதம் பிறக்கப்படுது இங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா முடிவில் ஐப்பசி மாதம் அப்போ புரட்டாசி ஐப்பசி இந்த இரண்டு தமிழ் மாத செயல்பாடுகளுமே நம்மளுடைய ஆங்கில மாத ராசி பாலில் எடுத்துக்கிடுவோம் அப்படிங்கிறது தான் கணக்கு ஸோ அப்படி பார்க்கும்பொழுது நேர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகளை உலகியல் ரீதியாக சொல்லும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார தடைகள் நிறையா இருக்கு பார்த்திங்களா இந்த பொருளாதார ரீதியாக தடைகள் எல்லாம் விலக போகுதுங்க இங்கே அதாவது என்ன சொல்லணுன்னா பணம் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை மாறி பணம் கொஞ்சமாச்சு இருக்குது அப்படிங்கிற தன்மைக்கு ஒரு நல்ல மாற்றமாக நல்ல விதமான ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகளை நம்மளுடைய கோச்சார ரீதியான கிரகங்கள் உங்களுக்கு அள்ளி வழங்க காத்திருக்கின்றன இந்த அற்புதமான இந்த அக்டோபர் மாதத்தில் உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கப்போகுது என்னென்ன விஷயங்களில் நீங்கள் மாற்றத்தை ஏற்படப் போகிறீர்கள் என்பதை இந்த வீடியோ முழுவதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவரமாக தெரியும் ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் கன்னி ராசி நேர்களுக்கு அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கோச்சார ரீதியான கிரகங்கள் என்னென்ன மாற்றங்களை கொடுக்கப் போகின்றன இந்த கோச்சார ரீதியான கிரகங்கள் கண்ணீராசிக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பான தன்மையையும் ஒளிமயமான ஒரு எதிர்காலத்தையும் தரப்போகிறது என்பது உண்மை என்ன ஒளிமயமான எதிர்காலம் கிடைக்க போகுது அப்புடின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விஷயத்தையுமே தன்னுடைய செயலாற்றல் அனைத்தையுமே தன்னுடைய கண் நிமைகள் மூலமாகவே ஃபிங்கர் டிப்பில் வச்சுருப்பீங்க ஒரு விஷயம் செய்யணுன்னு நினச்சா அப்படியே மைண்டில் ஸ்டோர் பண்ணி நெத்தி ஏறி அடிப்பீங்க அப்படிப்பட்ட உங்களுக்கே கடந்த நவம்பர் மாதத்துலேருந்து ஒரு புரியாத புதற்குள்ள மாட்டிக்கிட்ட ஒரு குழப்பம் ஐயோ சாமி என்ன பண்ணாலும் லாக் ஆகிட்டேனடான் நீங்களே சாமியை பார்த்து மனசார எனக்கு ஒரு காலம் கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு தன்மையில் நீங்கள் கடந்த நவம்பர் மாதத்துலேருந்தே குழம்பிக்கிட்டு இருக்குது கவலைப்பட்டு இருக்குது நல்லா எங்களுக்கு தெரியுதுங்க ஆனால் இருந்தாலும் சித்திரை நட்சத்திரக்காரர்கள் பாதி அளவுக்கு தப்பிச்சிட்டீங்க இப்போ அதிகமாக மாட்டியிருக்கிறது நம்மளுடைய அஸ்த நட்சத்திரக்காரர்கள் தான் அவங்களுக்கு தான் அப்படியே ஒரு குழப்பங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது ஸோ இந்த குழப்பங்களுக்கு ஒரு தீர்வு வேணும் அப்படின்னா உள்ள நம்பருக்கு கூப்பிடுங்க கட்டாயமும் கூட சொல்லுவேன் ஓகேவா சரி இப்போ நம்ம ராசி பலன்களில் இந்த மாத பலன்களை பற்றி முழுமையாக பார்ப்போம் இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு மாதம் நம்ம சொன்னோம் ஏன் சொன்னோன்னா தொழில் துறை அதாவது வியாபாரத்துறையில் இருக்கும் நமது கன்னீராசினியர்களுக்கு லாபம் இரட்டிப்பாகும் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு ஒரு லாபம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பீங்க இந்த பொருளுக்கு தான் சொல்லி வச்சிருப்பீங்க அதை விட கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க பார்த்தீங்களா ஸோ அதை விட கிடைக்கக்கூடிய தன்மைகள் அதாவது நீங்கள் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் அதிகமாக கிடைக்கக்கூடிய தன்மையில் நிலைகள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணுது ஷேர் மார்க்கெட்டில் பயணிக்கும் நமது ராசிக்காரருக்கு ஷேர் மார்க்கெட்டில் நல்ல ஒரு ஏற்றமான சூழ்நிலைகள் நீங்கள் ஒரு ஒரு பொருளையோ அல்லது ஒரு செயல்பாடுகளையோ நீங்கள் செயல்படுத்தும் போது ஷேர் மார்க்கெட் மூலமாக லாபத்தை அதிகமாக சந்திப்பீர்கள் என்பது நிதர்சனமான உண்மை அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலைமை பொறுப்பு கிடைக்க மாட்டேங்கி எனக்குலாம் தலைமை பொறுப்பு கிடைக்குமான்னு என்னையவே பேசிட்டாங்க ஸோ அது எனக்கு ஒரு மன அழுத்தமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிக்கிற கன்னிராசினர்களுக்கு உங்களுக்குரிய அங்கீகாரம் கொடுத்து உங்களை ஒரு தலைமை பொறுப்பில் அமைப்ப அமர்வதற்கான வாய்ப்புகள் கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுது தங்க நகை வாங்கவே முடியல என் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல தான் சுக்கரனே உட்கார்ந்துருக்கார் ஆனால் என்னால் தங்க நகை வாங்க முடியே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற நமது கண்ணிராசிரியர்களுக்கு தங்க நகைகள் வாங்குவதற்கான ஒரு அம் அமைப்பாக அதன் மூலமாக ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை சந்திக்கும் செயல்பாடாக இந்த மாதம் உங்களுக்கு கோச்சார ரீதியான கிரகங்கள் தருகின்றன உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வில்லங்கங்களே இருக்குது கிடைக்குமா கிடைக்காதாங்கிற மனநிலைக்கு நான் வந்துட்டேன் அப்படின்னு யாரேனும் வருத்தப்பட்டீங்கன்னா உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வில்லங்கங்கள் நிலை விலகி உங்களுக்குரிய சொத்து உங்களுடைய கையில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுது அதே போல் அப்பா மகன் உணவுங்கிறது ஒரு பேச்சாற்றலே இல்லை பேசிக்கொள்ளவே மாட்டேங்காங்க என்னுடைய மகன் கண்ணிராசி எங்களுடைய அப்பா என் மகன் வந்து என் மாப்பிள்ள பேச மாட்டேங்க அல்லது என் மனைவிட்ட பேச மாட்டேங்க அப்படின்னு வருத்தப்படுற தாய் தகப்பனாக நீங்கள் இருந்தீர்கள் என்றால் உறுதியாக உங்கள் குழந்தைகள் உங்கள் மீது அன்பு செலுத்தி உங்களுடைய உண்மையான அன்பை புரிந்து கொண்டு தவறான அன்பை விட்டு விலகி வந்து உங்கள் மீது முழுமையான அன்பு செலுத்துவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக எடுத்துக்கொள்ளலாம் கூட்டு தொழில் செய்கிறோம் அந்த கூட்டு தொழில் எனக்கு பாட்டதுக்கு ஒரே கருத்து வேறுபாடாக இருக்குது நாங்கள் மொதல் முத போடும்போது ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக யோசித்து என்னென்ன தவறுகள் வரும் அதை எப்படி சரி செய்யலாம் சரி செய்வதற்கான வாய்ப்புகள்லாம் என்னென்ன அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் பிளான் போட்டு தான் செஞ்சோம் ஆனால் எங்கள் பிளான் இங்கே பழிக்கிற எங்களுக்குள்ளே ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடு ஏற்பட்டுகிட்டே இருக்குது இது ஒரு கொஞ்சம் மனசுக்கு ஒரு பயமாக இருக்குது ஒரு நட்பு கட்டுப்போயிடுமா அல்லது இந்த பார்ட்னர்ஷிப் கட்டுப்போயிருமோங்கிற பதட்டத்தில் இருக்கேன்னு சொல்லி வருத்தப்படுற நேரலாக இருந்தால் நான் சொல்கிற ஒரே ஒரு வழிபாடு மனசார செஞ்சுட்டு வாங்க கட்டாயமாக உங்களுக்கு அந்த மன அழுத்தம் உங்களை விட்டு நீங்கிவிடும் உங்களுடைய அருகில் இருக்கும் உங்களுடைய வீட்டின் அருகில் இருக்கும் பெருமாள் கோவிலில் சென்று வீட்டின் அருகில் இருக்கும் பெருமாள் கோயில் அது வந்து மூணு கால பூஜைகள் கட்டாயமாக நடக்கணும் ஓகேவா அங்கே உள்ள ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை இருபத்தோரு வெத்தலை வாங்கி வெத்தலையை வந்து காம்பில் சுற்றணும் அந்த காம்பில் சுருட்டி சுற்றாமல் வெத்தலை வந்து அப்படியே காம்பில் சுற்றி சுற்றி இருபத்தோரு வெத்தலை அந்த இருபத்தோரு வெத்தலையுமே ஒரு ஓட்டை கூட இருக்கக்கூடாது ஒரு கிரீசல் கூட இருக்கக்கூடாது தூய்மை அப்படியே நம்ம சாப்பாடு இலையை பார்த்தா எப்படி பார்ப்போம் அதே மாதிரி அந்த வெத்தலை அவ்வளோ தூய்மையாக இருந்து நீங்கள் மனசார வேண்டி நீங்கள் வந்து போட்டிங்கன்னா கட்டாயமாக உங்களுடைய பார்ட்னருக்கும் உங்களுக்கும் நல்ல ஒரு புரிதல் ஏற்படும் இது வந்து பார்த்திங்கன்னா தொழில் செய்கிறவங்களும் செய்யலாம் கனவு மனைவி ஒற்றுமை வேணும்னு நினைக்கிற கண்ணீராசிக்காரர்கள் உறுதியாக இதனை செய்யலாம் அப்படி செய்யும் போது உங்களுடைய புரிதலை ஏற்றுக்கொண்டு அவர்கள் உங்களை அன்பு செலுத்துவதற்கான வாய்ப்பை ஆஞ்சநேயர் உங்களுக்கு ஒரு ஆஸ்தவார்த்தை கொடுப்பார் அதன் மூலமாக நல்ல மாற்றம் கிடைக்கும் ஏன் அஞ்சனியா கும்பிட சொல்கிறோங்கிறத உங்களுக்கு இன்னொரு வீடியோ தெளிவாக சொல்கிறேன் ஓகேவா ஸோ இந்த செயல்பாடுகள் மூலமாக மாற்றம் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மன அழுத்தங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது ஸோ ஒரு விஷயத்தை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்க வேண்டாம் குற்றம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற வார்த்தைகளை அதிகமாக பயன்படுத்தி அதை விட்டு நகர்ந்து செல்லுங்கள் உங்களுக்கு நல்ல விதமான மாற்றம் உண்டு காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சிறு சிறு பிரச்சனைகள் வரும் கன்னீராசிக்காரர்கள் யாரும் காதல் செஞ்சால் கொஞ்சம் கவனமாக இருங்க உங்களுடைய ஒளிமையமான காதல் சில நேரங்களில் இருட்டடைந்த சூழ்நிலையில் உருவாக்கக்கூடிய தன்மையில ஏற்பட்டோம் ஸோ நீ கவனமாக இருந்தீங்கன்னா ஒளிமையான முழு ஒளிமையமான காதல் உண்மையான காதலாக இருந்தால் உங்கள் குடும்பத்தையும் பாதிக்காது உங்களுடைய காதலன் காதலி குடும்பத்தையும் உறுதியாக பாதிக்காது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் கவனமாக இருங்கள் வெற்றி உறுதி மகிழ்ச்சி உறுதி நேர்களே தற்போது வரை நீங்கள் பார்த்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்களே இந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருபதுலேருந்து முப்பது சதவீதம் மாற்றங்களை ஏற்படுத்தும் என்பது நிதர்சனமான உண்மை மீதி எழுபது சதவீதம் எங்கே இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி வச்சிங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் பார்த்தீங்களா நீங்கள் பிறந்த தேதி பிறந்த மாதம் பிறந்த வருடம் பிறந்த நேரம் இதெல்லாம் அடிப்படையாக கொண்டு பிறந்த ஊர்மே கட்டாயம் வேணும் இதனுடைய செயல்பாடுகளை அடிப்படையாக கொண்டு உங்களுடைய ஜாதகத்தை துல்லியமாக கணிச்சு தற்போது உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்கு உங்களுக்கு என்ன லக்னம் லக்ன ரீதியாக உங்களுக்கு கிரக நிலைகள் எந்தெந்த விஷயங்கள் அமர்ந்திருக்காங்க நவ கிரகங்கள் என்பதை துல்லியமாக ஆராய்ச்சி பண்ணி உங்களுடைய கடந்த கால நிகழ்வுகள் மற்றும் உங்களுடைய எதிர்கால நிகழ்வுகளை மிக துல்லியமாக நம்மளால் கணக்கிட்டு குறிப்பிட முடியும் உங்களுடைய மனதில் ஏகப்பட்ட கேள்வி இருக்கலாம் நான் என்னோடய வாழ்க்கையில் அந்த பிஸ்னஸ் பண்ணிடுவேனா அல்லது நான் வேலைக்கு தான் போவேனா அரசாங்க வேலை கிடைக்குமா சொந்த வீடு கட்டிடுவேனா ஸோ மேபி ஒரு ஜாதகம்னு எடுத்தோம்னா ஒரு நேருக்கு ஒரு கேள்விக்கு மட்டுமே பதில் சொல்லப்பட கிடையாது அவங்களுடைய மனதில் உள்ள அனைத்து விதமான கேள்விகளுக்கும் மிக துல்லியமாக கணக்கிட்டு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் தடையிலிருந்து நீங்கள் மீள்வதற்கான பரிகார முறைகள் உங்களுக்கு எல்லாமே மிக தெளிவாக சொல்ல நான் காத்திருக்கிறேன் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயந்தான் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் போட்டு விடுங்க வாட்ஸ்அப்பில் டீட்டெயில்ஸ் போட்டுவிட்டு நான் உங்களுக்கு அக்கௌண்ட் நம்பர் அனுப்புவேன் நீங்கள் அக்கௌண்ட்டில் பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான கால நேரத்தை கணக்கிட்டு குறிப்பிடுவோம் அந்த நேரத்தில் உங்களுடைய ஜாதத்தை மிக துல்லியமாக கணக்கிட்டு உங்களுக்கு குறிப்பிட நான் காத்திருக்கிறேன் மேலும் நேரில் இன்னொரு முக்கிய மிக முக்கியமான விஷயம் என்னென்னா நம்ம ஸ்ரீ பாலாம்பியா ஜோதிட ஆராய்ச்சி மையம் சார்பாக ஆன்லைன் மூலமாக ஜூம் மீட்டிங் மூலமாக கிளாஸ் நடைபெற்று கொண்டிருக்கிறது யாருக்காவது ஜாதம் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா நம்ம ஜூம் மீட்டிங்கில் நீங்கள் கலந்துக்கலாம் உங்களுக்கு ஜூம் மீட்டிங் உரிய விவரங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணப்படும் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய ஜாதகம் மற்றும் உங்களுடைய உடன் நிற்பவர்களின் ஜாதகத்தை உங்களால் கணித்து உங்களுடைய எதிர்காலத்தை மாற்றத்தை அமைத்து கொள்ள முடியும் என்பது என்னுடைய கருத்து ஸோ விருப்பப்படும் நபர்கள் கீழே உள்ள டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன் வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பது நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தையும் பணிவான நன்றியும் கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்